Welcome to our Aanmeega Kalanjiyam channel. எல்லாம் அறிந்த நாரதருக்கே வந்த சந்தேகம் நாராயணன் என்றால் என்ன அர்த்தம் என்று. அதை பற்றி இன்று நாம் ஆன்மீக கதைகளில் தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் அறிந்த நாரதருக்கே ஒரு சந்தேகம். ஒரு முனிவரிடம் கேட்டார், நாராயணன் என்றால் என்ன அர்த்தம் என்று. அதற்கு முனிவர் சொன்னார், ரொம்ப சுலபம். நாரம் என்றால் தண்ணீர், அயனன் என்றால் சயனித்திருப்பவன். அவன் கடலிலே சயனம் கொண்டவன் அல்லவா, அதனால் நாராயணன் என்றார். நாரதருக்கு இந்த பதிலில் திருப்தி ஏற்படவில்லை. உடனே நாராயணனிடமே ஓடினார். ஐயனே, உம்மை நான் நாராயணா நாராயணா என்று துதிக்கிறேன். ஆனால் அதற்கு சரியான விளக்கம் தெரியவில்லை. அது உம் பெயர்தானே, நீரே விளக்கம் சொல்லுமே என்று கேட்டார். குறும்புக்கார நாரதர் கேட்ட கேள்விக்கு குறும்பு நாராயணனும் குறும்பாகவே பதிலளித்தான். அடடா, எனக்கும் தெரியாதே. எதற்கும் நீ நர்மதை கரையில் இருக்கும் வண்டிடம் போய் கேள், அதற்கு தெரியும் என்று சொன்னார். நாரதர் வண்டிடம் ஓடினார். வண்டே, நாராயணன் என்ற பதத்திற்கு அர்த்தம் தெரியுமா? கேள்வியை கேட்ட மாத்திரத்திலேயே வண்டு விழுந்து இறந்து போனது. நாரதர் நாராயணனிடம் திரும்பினார். நாராயணன் என்ற நாமம் கேட்பவர்கள் இறந்து விடுவார்கள், அப்படியானால் அதுதானே அர்த்தம் என்றார். அப்படி நான் கேள்விப்பட்டதில்லையே, எதற்கும் அதோ அந்த கிளியிடம் கேள் என்று ஒரு மரத்தை நோக்கி கை நீட்டினார் பகவான். கிளியிடம் இதே கேள்வியை நாரதர் கேட்க கிளி சுருண்டு விழுந்து இறந்து போனது. நாரதருக்கு திக்கித்து விட்டது. மூச்சுக்கு 300 தடவை நாராயணா என்கிறோமே, நாமும் செத்து விடுவோமா என்று பயத்துடன் நாராயணனிடம் வந்தார். பெருமாளே, அதற்கு அர்த்தம் இதுதான் என்றார். நாரதா, அவை விதி முடிந்து இறக்கின்றன, எதற்கும் அந்த பசுவின் கன்றிடம் போய் கேளேன் என்று சொன்னார். நன்றாக இருக்கிறது நாராயணா, இதை நான் போய் கேட்க அந்த கன்று இறந்து போக பசுக்கன்றை கொன்ற கொடிய பாவம் என்னை அணுக வேண்டுமென திட்டம் போடுகிறீரா? என்னால் முடியாது என்றார் நாரதர். அப்படி எதுவும் ஆகாதென்றே நினைக்கிறேன். நீ ஒரு தபஸ்வி, தபஸ்விக்கு தைரியம் வேண்டாமோ என்று உசுப்பு விட்டார் கண்ணன். நாரதரும் சற்று தைரியத்துடன் கன்றிடம் போய் கேட்க கன்றின் கதை முடிந்தது. நாராயணா, எல்லாம் போச்சு, இனிமேல் உம்மிடம் இல்லை பேச்சு. பசுக்கன்றை கொன்ற கொடிய பாவத்துக்கு என்னை ஆளாக்கி விட்டாய், வருகிறேன் என கிளம்பியவரை தடுத்து நிறுத்தினார் கண்ணன்.
நாரதா, கலங்காதே. இதுவரை நீ கேட்டது பூச்சி, பறவை, விலங்குகளிடம். இனி காசி இளவரசனிடம் போய் கேள். அவன் மனிதனாயிற்றே, அவனுக்கு ஏதும் ஆகாது என்ற நாராயணனை, ஐயா, என்னை அரச தண்டனைக்கு ஆளாக்க எத்தனை நாள் திட்டம் போட்டு வைத்திருந்தீர்? முடியாதையா, முடியாது என்று நாரதரை சமாதானம் செய்து அனுப்பினார் பகவான். நாரதர் பயந்தபடியே இளவரசனிடம் கேட்டார். அவனுக்கு ஏதும் ஆகவில்லை. அவன் அழகாக பதில் சொன்னான். நாரதரே, வண்டாய் கிளியாய் கன்றாய் உமுன் காட்சி தந்தது நானே. உம் வாயால் நாராயணா என்ற நாமத்தை திரும்ப திரும்ப கேட்டு உயர்ந்த மனித பிறவி, அதிலும் செல்வங்களை எல்லாம் அனுபவிக்கத்தக்க இளவரசனாய் பிறந்திருக்கிறேன். தொடர்ந்து நாராயண மந்திரத்தை பக்தியுடன் ஓதி வைகுண்டம் செல்வேன் என்று சொன்னான். ஆஹா, நாராயணன் என்றால் வாழும் காலத்தில் செல்வம் அருள்பவன், வாழ்வுக்கு பின் பிறவிப்பிணி தீர்ப்பவன் என்றல்லவா அர்த்தம் என புரிந்து கொண்டார் நாரதர். ஆகவே நாராயணன் என்றால் வாழும் காலத்தில் செல்வம் அருள்பவன், வாழ்வுக்கு பின் பிறவி பிணி தீர்ப்பவன் என்பதே முழு அர்த்தமாகும். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா அருள்வாக்கு, மகாபெரியவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.